ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்க எல்லாருமே கார்த்தி போட்டு திட்டிகிட்டு இருக்கவும் அப்போ ரேவதி மட்டும் சொல்கிறாங்க, இல்லை கார்த்தி வந்து அந்த மாதிரி ஆள் கிடையாது, சொல்ல போனாக்கி அவர் இது வரைக்கும் நம்ம எல்லாருக்கிட்டையும் கண்ணியமாக தான் நடந்திருக்கிறாரு, நீங்கள் எதுக்காக இந்த மாதிரி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கிறீங்க, அவர் கூட நான் எத்தனையோ நாள் தனியாக போயிருக்கிறேன், ஆனால் அவர் வந்து என்கிட்ட எந்த அளவுக்கு டீசெண்டாக நடந்துக்கிட்டாரு, அது மட்டும் இல்லாமல் எனக்கும் மகேஷுக்கும் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு அவர் தானே எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டு இருந்தாரு, அம்மா வந்து அவர்கிட்ட தானே நிச்சயார்த்த பொறுப்பெல்லாம் வந்து ஒப்படைச்சாங்க, எந்த வேலையிலையும் வந்து குறையில்லாமல் அவர் தானே முன்னாடி நின்று செய்துட்டு இருந்தாரு, அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லாரும் எதுக்காக அவரை பற்றி தப்பாக பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ரேவதி சொல்லவும் உடனே சந்திரகலா சொல்றாங்க, எங்க பாரு ரேவதி, அவனை பத்தி உனக்கு வந்து உண்மை தெரியல, அதனாலதான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, அதுதான் அவனுடைய ப்ளஸ் பாயிண்ட், எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்துறது தான் அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாருங்க யாரும் எதுவுமே சொல்லக்கூடாது, நம்ம தான் வந்து அவனுக்கு டைம் கொடுத்தாச்சுதுல்ல, அதாவது அவன் மேல வந்து எந்த பழியும் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் வந்து நிரூபிக்கணும்னு சொல்லியிருக்கிறான், அது வரைக்கும் எல்லாரும் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கார்த்தியை கூப்பிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்ப அவங்களும் வரவும், இங்க பாரு உனக்கு வந்து நான் ரேவதிக்கும் மகேஷுக்கும் கல்யாணம் வரைக்கும் தான் உனக்கு நான் டைம் கொடுப்பேன், அதுக்குள்ளேயும் நீ தப்பானவன் இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிச்சு தீரணும், அப்படி இல்லைன்னா இந்த வீட்டோட்டே நீ போயிடணும் அப்படின்னு சொல்லவும் கார்த்தியும் சரி அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து மாயாவையும் மகேஷை தான் காட்டுறாங்க. அப்ப மாயா சொல்றாங்க, மாயா நம்ம என்னமா நம்ம டிராமா போட்டோம், எல்லாமே பக்காவா நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லவும் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு அப்படின்னு மகேஷ் சொல்லும் போது உடனே மாயா சொல்றாங்க, அப்படிலாம் நம்ம அசால்ட்டா இருந்துட முடியாது, அந்த டிரைவர் வந்து சும்மா இருக்க மாட்டான், கண்டிப்பா வந்து நம்மகிட்ட விசாரிக்கிறதுக்காக வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா அங்க ஒரு கார் சத்தம் கேட்குது. உடனே மாயா வந்து எட்டி பார்க்குறாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து இறங்கவும் அந்த டிரைவர் தான் வாரா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து மகேஷ் வந்து தன்னுடைய கெட்டப்லாம் மாத்திக்கிட்டு தாங்க, மாத்திக்கிட்டு அவங்க ரொம்ப பாவம் போல நின்றுட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து கோவத்தோட வராங்க. அம்மா எதுக்காக என் மேல நீ பழிய சுமத்துன அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மகேஷும் மாயாவும் வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் வந்து தெரியாதனமாலாம் சொல்லலை, தெரிஞ்சதை சொன்னோம், சொல்ல பண்ணாக்கி நீங்கள் வந்து என்னை அடிக்கவே இல்லை, ஆனால் நான் பொய் தான் சொன்னேன் அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே கார்த்தி வந்து குழப்பத்தோட பார்க்குறாங்க. எதுக்காக என் மேலே இந்த மாதிரி தப்பான பழிய சுமத்துன அப்படிங்கும்போது இது நாங்களா சொல்லலை, எங்களை சொல்ல வச்சாங்க அப்படின்னு மாயா சொல்லும் போது யாரு சொல்ல வச்சாங்க அப்படிங்கவும் சிவனாண்டி தான் இந்த மாதிரிக்கு வந்து உன் மேல பழைய சுமத்த சொன்னாங்க அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டதுமே கார்த்தி வந்து சொல்றாங்க, அப்ப நீங்க வந்து சாமுண்டீஸ்வரி மேடத்திட்ட வந்து இந்த உண்மையை சொல்ல வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது நாங்க அப்படிதான் நினைச்சோம், ஆனா வந்து எங்களை மிரட்டணும், எங்க ரெண்டு பேருக்குள்ள தப்பான உறவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதை கட்டி விடுவேன் அப்படின்னு சிவனாண்டி வந்து எங்களை மிரட்டினா, அதனாலதான் நாங்களும் வந்து பயந்துகிட்டு பொய் சொல்லிட்டோம். சொல்ல போனாக்கி மகேஷ் வந்து எனக்கு வந்து ஒரு பிள்ளை மாதிரிக்கு, அவனை போய் தப்பா சொன்னாக்கி நான் எப்படி ஆக்கும், உண்மையை சொல்ல போனா நாங்களாம் வசதி இல்லாதவங்க, அவங்களாம் வசதி உள்ளவங்க, அதுக்கு நாங்கள் பயந்து தானே தீரணும் அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்றாங்க, நீங்க எதுக்காக பயப்படணும், மண்டபத்தில் நாங்கள் எல்லாரும் இருக்க தானே செய்தோம், நீ உண்மையை சொல்லியிருக்க வேண்டியது அப்படிங்கும்போது இல்லைங்க, என்ன இருந்தாலும் அவங்க எல்லாருமே வசதி உள்ளவங்க, நாங்கள் வசதி இல்லாதவங்க, சொல்ல போனால் சிவனாண்டியை பற்றின உண்மையை சொன்னாக்கி அவன் எங்களை உயிரோடையே விட மாட்டான், அதனால தான் நாங்கள் இந்த மாதிரிக்கு பொய் சொல்லிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க, உண்மையிலேயே சொல்ல போனாக்கி இந்த விஷயம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்ககிட்ட இந்த உண்மையை சொல்லணும்னு தான் நினைச்சோம், ஆனால் உங்க முகத்துல முழிக்கிறதுக்கே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அப்படின்னு சொல்லவும் இதை வந்து அப்படியே கார்த்தி நம்பியிருந்தாங்க. அப்படியா, நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன், சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பவும் உடனே பார்த்தோம்னா மகேஷ் வந்து மாயா கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா அருமையாக நடிச்சிருக்கிற, சரி கண்டிப்பாக வந்து இந்த டிரைவர் வந்து சிவனாண்டிட்ட போய் கேட்டாங்க என்ன சொல்கிறதுக்கு அப்படிங்கவும், அப்படியா ஆமாம் நீ சொல்கிறது கூட உண்மைதான், அவன் போகிறது கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளே சிவனாண்டிக்கு போய் ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்ட்டு மாயா உடனே சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே அவங்களும் வந்து சொல்லு அப்படிங்கும்போது எங்களை இப்போ தான் வந்து அந்த டிரைவர் வந்து விசாரிச்சுட்டு போனா அப்படிங்கிறாங்க. அப்படியா நீ என்ன சொன்னேன்னு கேட்கும்போது நாங்கள் வாயே திறக்கல, நாங்கள் ஒன்றுமே சொல்லலை, ஆனால் நாங்கள் அப்படி சொன்னோம் இப்படி சொன்னோன்னு சொல்லிட்டு அந்த டிரைவர் வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்பா, நீங்கள் எதையுமே நம்பிடாதீங்க அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டுதேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி சொல்லியிருந்தாங்க. இப்படி மாயா வந்து ரெண்டு பக்கமும் கேம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து அடுத்து மையா சொல்றாங்க, சரி வா நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கும்போது உனக்கு இப்போ வந்து அதான் முக்கியமா என்ன, இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பேசாம அமைதியா இரு, அது மட்டும் இல்ல அந்த டாக்டர் வேற வந்து சாமுண்டீஸ்வரிக்கு ரொம்பவே நெருக்கமா இருந்துட்டு இருக்கிறாங்க, அதனால எப்படியாவது கல்யாணத்துக்கு அவங்கள வர விடாம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து சிவனாண்டியை பாக்குறதுக்காக கார்ல போயிட்டு இருக்கும்போது அப்போ வந்து மண்டபத்தோட மேனேஜர் வந்து ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணிட்டு அவங்க வந்து கார்த்திட்ட சொல்றாங்க, நிச்சயார்த்தத்துக்கு நீங்க எல்லாரும் வந்தீங்களா, அப்போ சில பொருளெல்லாம் வச்சுட்டு போயிட்டீங்க, அதை உடனே வந்து எடுத்துட்டு போங்க சீக்கிரமாட்டு, நான் வெளியே வர கிளம்பணும் அப்படிங்கவும் உடனே கார்த்தி சரின்னு சொல்லிட்டு நேராக மண்டபத்துக்கு வராங்க. மண்டபத்துக்கு வந்ததுமே மேனேஜர் வந்து 2-3 பேக்கெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. இந்தாங்க நீங்க வச்சுட்டு போன பொருளெல்லாம் இந்தாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி வந்து அந்த பொருளெல்லாம் எடுத்துட்டு வராங்க. அப்போ அதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கார்த்தி பிரிச்சு பார்க்கும்போது பார்த்தோம்னா அதுல ஒரு புடவை இருக்குது. அதுவும் அந்த டாக்டரோட பொண்ணு சொன்னாங்களா அந்த கலர்ல உள்ள புடவை தான் இருக்குது. இதை பார்த்ததுமே கார்த்திக்கு சந்தேகம் வந்துருது. உடனே அந்த புடவை எடுத்துக்கிட்டு நேராக வந்து சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்கு வராங்க. அப்போ ரேவதி கிட்ட வந்து வேற பொருளெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. மண்டபத்தில் நீங்கள் வச்சுட்டு வந்துட்டீங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது கொடுக்கவும் உடனே ரேவதியும் அதை வாங்கி வச்சுக்கிட்டுதாங்க. ஆனால் வந்து மாயா கட்டின அந்த புடவையை மட்டும் கார்த்தி வாங்கிட்டு நேராக ரூமுக்குள்ளே வராங்க. வந்ததுமே அவங்க ரொம்ப குழப்பத்தோட இருக்கிறாங்க. இது யார் கட்டின புடவையா இருக்கும் அப்படின்னு சொல்லி குழப்பத்தோட இருக்கும்போது அங்கே மயில் வாகனம் வராங்க. மயில் வாகனம் வந்ததுமே கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. எதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க அப்படிங்கும்போது, இல்லை எல்லாரும் முன்னாடியும் நான் வந்து உங்களை அவமானப்படுத்திட்டேன், அப்படி படுத்தலைன்னா எனக்கு சாப்பாடு தர மாட்டாங்களா, அதனால தான் இந்த மாதிரிக்கு நான் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கும்போது சரி அதெல்லாம் பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. என்னது அந்த பேக்கில் என்ன இருக்கு அப்படிங்கும்போது புடவை அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மயில் வாகனம் அந்த புடவை எடுத்து பார்க்குறாங்க. இது யாரு கட்டினாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து டாக்டரோட பொண்ணு வந்து இந்த மாதிரிக்கு அடிபட்டுச்சுல்ல, கையில் அடிபட்டுச்சுல்ல, அது அந்த பொண்ணே வைக்கல, அந்த பொண்ணோட கையை பிடிச்சி ஒரு லேடி தான் இந்த ஃபேனுக்குள்ள அப்படி மாட்டை வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணோட்ட வந்து நான் கேட்டேன், அந்த லேடியை முகத்தை பார்த்தியான்னு கேட்கும்போது முகத்தை பார்க்கல, ஆனால் அவங்க கட்டின சாரியை தான் நான் பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு இந்த கலர் சாரியை தான் அந்த பொண்ணு சொல்லிச்சுது, ஆனால் அது யார் கட்டினான்னு தான் தெரியல அப்படின்னு கார்த்தி சொல்லவும் உடனே மயில் வாகனம் இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த புடவை வந்து மாயா தான் கட்டியிருந்தா அப்படிங்கிறாங்க. எனது மாயாவா அப்படின்னு சொல்லி கார்த்தி அதிர்ச்சியோட கேட்கும்போது ஆமா மகேஷோட அண்ணி மாயா தான் இந்த புடவை கட்டியிருந்தாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு மயில் வாகனம் சொல்லவும் இது கேட்டதுமே வந்து இப்போ ரொம்பவே அதிர்ச்சியோட கார்த்தி இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடந்து சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.